வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு அடிப்பொலியான தக்காளி chicken sherva வித் குழம்பு ரெண்டையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் செஞ்சு இறக்க போகிறோம். இன்றைக்கி பையன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே சிக்கனில் ஏதாவது செய்யலாம்ப்பா, நான் வாடான்னு சொல்லி நேராக நம்ம பிலால் பாய் சிக்கன் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். நாங்கள் எப்போவுமே அங்கே தான் சிக்கன் வாங்குவோம். அவர்கிட்ட போய் ஒரு 600 கிராம் சிக்கன் வெட்டுங்க பாய்ன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறக்கு ஆரம்பித்தோம். தலைவரும் நம்மளுக்காக டபக்குன்னு எடுத்து வெட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் லெக் சைடில் மறந்துடாமல் வெட்டுங்க பாய்ன்னு சொல்லி வாங்கிட்டு நேராக வர வழியில் தக்காளி வச்சுருந்தாங்க. ஒரு 2 கிலோ தக்காளி வீட்டில் கேட்டாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு கிலோ 22 ரூபா இன்றைக்கி திருப்பூர் ரேட்டு. பில்லை போட்டு காசை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். ஆரம்பிக்கலாங்களா? நம்மளுக்கு தேவையானது 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நான் சொல்கிற மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. சன்னமாக நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எப்போ வெங்காயம் வெட்டினாலும் அந்த நடுவில் இருக்கிற தண்டை மறக்காமல் எடுத்துருங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எண்ணெயில் போட்டோன்னே சீக்கிரமாக வணங்கும், நல்லா கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வெங்காயத்தை வெட்டி எப்பவுமே தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்குங்க. எல்லா பொருளையுமே ஒரே இடத்துல தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமையலை ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக வேலை முடியும். இப்போ அடுத்தது தக்காளியும் அந்த அதே மாதிரி வெள்ளை கலர் காம்பை கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருங்க. இது வந்து நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி. நம்மளுக்கு குழம்புக்கும் கவலை இல்லை, வறுவலுக்கும் கவலை இல்லை, ரெண்டுமே நம்மளுக்கு ஒரே இதில் வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம தக்காளியும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக பச்சை மிளகாயை நான் வந்து நாலாக கீறி போடுறேன். ஏன் அப்படி போடுறேன்னா நான் கிரேவியிலிருந்து தனியாக எடுக்க வேண்டியதில்லை, கிரேவியோடு அப்படியே மெர்ஜ் ஆகி கலந்துரும். நீங்கள் வேணால் ரெண்டாக கூட கீறி போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலையும் அதே மாதிரி குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து தனியாக வைப்பாங்க. நான் அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணினேன் அப்படின்னா பொடியாக கட் பண்ணி சேர்க்கறக்கு ஆரம்பிச்சிட்டேன். பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது அதை நம்ம தனியாக எடுத்து வெளியே வைக்க முடியாது, அது கூடயே அப்படியே கலந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்காக இந்த ஐடியா பண்ணினேன், நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. கொத்தமல்லி இலையும் அதே மாதிரி நான் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதில் வந்து நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு பாதி கொத்தமல்லியை வந்து இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிடுவோம். மீதி கொத்தமல்லியை வந்து கடைசியாக இறக்கும் போது மேலாக தூவறக்காகத்தான் யூஸ் பண்ணுவோம். நான்வெஜ்ஜில் எப்பவுமே வந்து கழுவுறது ஒரு பெரிய வேலையாக நினைப்பீங்க. ஆனால் வந்து சிக்கனில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய ரிஸ்கெல்லாம் இல்லை. நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வந்தோடனேயுமே நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது கட் ஆகாமல் இருக்குதாங்கிறத ஒரு டைம் பார்த்துக்குங்க. ஈரலை வந்து கட் பண்ணாமல் முழுசாக போட்டார். இப்போ அதை வந்து நம்ம வந்து மற்ற சிக்கன் பீஸோட சைஸுக்கே அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக வாஷ் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் மேலாக ஏதாவது நரம்பு மாதிரி இருக்கும், அதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்குங்க. ரெண்டாவது டைமு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு அதுக்கப்புறமா கழுகுனீங்கன்னா அதில் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஏதாவது இருந்தால் அந்த கிருமியெல்லாம் அழிஞ்சிரும். மஞ்சப்பொடி வந்து ஒரு கிருமி நாசினி மாதிரி நம்மளுக்கு செயல்படும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சுத்தமான சிக்கனாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அடுத்ததாக நான் பழைய பூண்டு கட் பண்ணுறதை காட்ட மறந்துட்டேன். ஒரு 4 பல்லு சின்ன பல்லாக இருந்தால் 4 பல்லு பூண்டு எடுத்து பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் நீங்கள் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் அடுப்பே பற்ற வைக்கல. ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த பொருளையுமே தேட வேண்டியதில்லை. அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, அதோடு சேர்த்து அந்த 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறது போட்டுக்குங்க. அந்த கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. மல்லி இலையில் பாதி மட்டும் சேர்த்துக்குங்க, பாதி மல்லி இலையை எடுத்து வச்சுக்குங்க. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் போட்டுட்டு அது கூட அதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம வந்து ஹார்லிக்ஸ் பாட்டிலில் வரக்கூடிய ஸ்பூன் 2 ஸ்பூன் நிறையா மல்லித்தூள் போட்டுக்குங்க. நம்ம வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மல்லித்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் வந்து நான்வெஜ் ஃபுட்டில் டிஃபால்ட்டாக போடணும்னு நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் மட்டும் போடுங்க. ஏற்கனவே நம்ம 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது கூட வந்து நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், கலருக்கு ஆப்ஷனல் தான். உப்பு வந்து இப்போ கொஞ்சமாக போடுங்க, கல் உப்பு. அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் குழிக்கரண்டியில் ஒரு 4 குழிக்கரண்டி ஆயில் விட்டுருக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் முதல்லையே நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருங்க. ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து அழுத்தமாக நீங்கள் பிசைஞ்சு கொடுங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பிசைஞ்சு கொடுக்கறதுனால அந்த சிக்கனில் இருக்கிற சின்ன சின்ன கீரல் ஹோல்ஸில் வந்து இந்த காரம் உப்பெல்லாம் நல்லா ஏறி நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நீங்கள் எல்லாம் கலந்து வச்சதுக்கப்புறம் அப்படியே தூக்கி நீங்கள் அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வைங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் நீங்கள் நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. ஹை ஃப்ளேமில் இருந்து இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுக்குங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விடுறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த டைமில் நீங்கள் மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு சரியாக 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் மூடியை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ நல்லாவே தண்ணி விட்டு வந்திருக்கும் சிக்கனில். இந்த டைமில் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. இப்போ நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி தெரியும். இந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவு ஊற்றணும்னு கேட்டிங்கன்னா சிக்கன் முங்குற அளவுக்கு கரெக்டாக சிக்கனும் தண்ணியும் ஒரே மட்டமாக இருக்கிற அளவுக்கு ஊற்றுங்க. கம்மியாக ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வேகாது, அதிகமாக ஊற்றுனீங்கனாலும் ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். நீங்கள் இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து மறுபடியும் எல்லாம் உள்ளே ஒரு ஒதுக்கி விட்டுட்டு மூடியை போட்டு வைங்க. மூடி போட்டு வச்சிங்க, கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடியை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்திருக்கும். நல்லா கொதி வந்துட்டுருக்கிற டைமில் நம்ம உப்பு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சீக்ரெட்டு, ஒரு 2 ஸ்பூன் ஆயிலே இப்போ இது மேலாக ஊற்றுங்க.
இது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை நல்லா எடுத்து தூக்கி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் உப்பு இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான காரம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். பத்தலைனாலும் நீங்கள் கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இதே கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இந்த டைமில் சிக்கன் வெந்துருச்சான்னு ஒரு டைம் பார்த்துக்குங்க. சிக்கன் ஆல்ரெடி வெந்திருக்கும். அதோட மொத்த வேகிற டைமே 8 நிமிஷம் தான் பிராய்லர் சிக்கனோடது. இப்போ நம்ம முக்கியமான 2 in 1 வேலையை ஆரம்பிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் என் பையன் கொஞ்சம் குழம்பா கேட்பான் எப்பவுமே. பொண்ணு வந்து நல்லா ட்ரையாக இருந்தால் தான் சாப்பிட்றேன்னு சொல்லுவாள். அதுக்கு தான் இப்போ நான் இந்த ஒரு ஐடியா பண்ணி நல்லா அதில் இருக்கிற அந்த குழம்பை பூரா நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இதனால் உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த விதமான வித்தியாசம் இருக்காது. எப்பவும் போல் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஒரு வித்தியாசமான மெத்தேடும் இப்போ நான் அடுத்ததாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் அதில் இருக்கிற தண்ணியை பூரா நீங்கள் ஒரு குழிக்கரண்டியில் எடுத்து நீங்கள் தனியாக வச்சிட்டிங்கன்னா இப்போ நம்மளுக்கு தேவையான குழம்பு ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக அந்த சட்டியில் இருக்கிற பீஸ் சிக்கனை வந்து கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டுக்குங்க. அது கூட ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் தூள் போடுங்க. நான் எதுக்காக பெப்பர் தூள் போடுறேன் அப்படின்னா, இந்த குழம்பும் அந்த ஃப்ரையும் ஒரே டேஸ்ட்டில் இருந்துடக்கூடாது. அது கொஞ்சம் வித்தியாசமாக்கி காட்டுறதுக்காக தான் பெப்பர் போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் போட்டுட்டு அதை நல்லா பெரட்டி விட்ருங்க. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா இப்போ நல்லா சிக்கனும் நல்லா உங்களுக்கு வெந்துருச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அட்டகாசமான வறுவலும் தயாராகிரும். இது கூட நம்மளுக்கு வந்து குழம்பும் தயாராகிரும். ரெண்டுக்குமே மொத்தத்தில் நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் அந்த வேலையை முடிச்சிட்டோம். இதில் மேலாக கொத்தமல்லி இலைகளை நம்ம மிச்சம் வச்சுருந்தோம் அல்லவா, அந்த கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிருங்க. இது கூட நம்ம சுடு சாப்பாடு வச்சு அதில் இந்த கிரேவி குழம்ப கொஞ்சமாக ஊற்றிங்கன்னா போதும். பெரட்டின மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இது கூட நம்ம சூப்பரான சிக்கன் தக்காளி ஷேர்வா அந்த ட்ரை வறுவலை இது கூட கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டு கொடுக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதனுடைய ருசி உங்களுக்கு தனித்துவமாக தெரியும். எந்த விதமான அரைச்ச மசாலாவும் இல்லை, பொடியும் இல்லை, எதுவும் இல்லாமல் சூப்பரான சிக்கன்.